ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Mamamuji channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஒரு சர்க்கஸ் வீடியோ தான் கைஸ் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு போயிடலாம். எஸ் காய்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து சர்க்கஸ் தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்காக வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. எஸ்ஆர் கேட்டை க்ராஸ் பண்ணி நம்ம ஐஎன்எஸ் ராஜாளி, அரக்கோணத்தில் இருக்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஐஎன்எஸ் ராஜாளி வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸ் நம்ம ஊரில். ஸோ தக்கோலம் கிட்ட நம்ம நெருங்கியாச்சு கைஸ். தக்கோலமில் போட்டிருக்கிறாங்க சர்க்கஸு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சர்க்கஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஒரு பெரிய கூடாரம் போட்டிருப்பாங்க, அதுக்குள்ளே வந்து நிறைய அனிமல்ஸ் வரும், அதெல்லாம் இருக்கும் இல்லையா? பட் இப்போ இங்கே பாருங்களேன், ஒரு ரங்கராட்டினம், அந்த போட்டு, இதெல்லாம் சும்மா ஒரு ஹாரர் ஹவுஸு, இந்த மாதிரி இருந்தாலே இப்போ சர்க்கஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் நம்மளும் வேறு வழி இல்லையே, எப்படி சொல்லி ஆகணும் இல்லையா? ஸோ ரொம்ப நாள், அதாவது பாப்பாவுக்கு வந்து இது ஃபர்ஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ் குழந்தைக்கு. ஸோ அதனால கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு என் தம்பி, நான் நிறைய அங்கே உள்ளே போனால் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க கைஸ். ஸோ டிக்கெட் வாங்கியாச்சு, 40 ருபீஸ் என்ட்ரன்ஸ்க்கு டிக்கெட்டு. பட் உள்ளே வந்து எல்லாத்துக்குமே வந்து செப்ரேட்டாக பே பண்ணிட்டு தான் நம்ம வந்து எல்லாமே கேம்ஸ் விளையாட முடியும் எல்லாமே நம்ம. ஸோ உள்ளே போயாச்சு. என்ட்ரன்ஸ் உள்ளே போனால் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா இருந்தாங்க. உள்ளே போகும்போதே வந்து எங்கள் வீட்டுக்காருடைய அத்தை, கடைசி அத்தை, இது கூட வராரு பார்த்தீங்களா, எங்கள் தம்பி சந்தோஷ், அவங்களுடைய இதோ வராங்க பாருங்க அம்மா. ஸோ அவங்க இருந்தாங்க நிறைய. ஆனால் கைஸ் எல்லாமே செம்ம ரேட்டாக இருந்துச்சு. பட் நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு எல்லாம் கேம்ஸ் விளையாடிட்டு அப்புறம் வரும்போது நம்ம வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கைஸ் நாங்கள் உள்ளே நேராக போயிட்டு எங்கேயுமே நாங்கள் ஸ்டாப் பண்ணல, நேராக நாங்கள் உள்ளே போயிட்டு அங்கே பாருங்கள் செம்மையாக இருக்குது எல்லாமே நல்லா. பட் ரொம்ப வந்து குட்டி தான் கைஸ், நிறைய கூட கிடையாது, ரொம்ப லிமிட்டடாக தான் இருந்தது எல்லாமே. கேம்ஸ் எல்லாமே ரொம்ப லிமிட்டடாக இருந்தது. ஆனால் என்ஜாய்மெண்ட் செம்மையாக இருந்தது. நாங்கள் நினச்சோம் ஆக்சுவலாக பிரக்யா வந்து எதுவும் விளையாட மாட்டா, பயப்படுவான்னு நினச்சோம். ஆனால் ஆக்சுவலாக பயந்தது நான். இந்த மாதிரி எதுலையுமே நான் போனது கிடையாது கைஸ். நான் ரொம்ப பயப்படுவேன். சும்மா போயிட்டு நின்று வேடிக்கை பார்ப்பேனே தவிர்த்து நான் எதுலையுமே நான் விளையாண்டது கிடையவே கிடையாது, விளையாடதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள் பின்னாடி என்ன கொஞ்சம் அவ்வளோ ஒரு பயம் கைஸ். இந்த டேர்னிங் திரும்ப அப்படியே கீழே விழுற மாதிரியே ஒரு ஃபீல். அதனால எங்கள் பொண்ணுமே என்னை கிண்டல் பண்ணாங்க, என்னம்மா நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப முடியல கைஸ். எனக்கு அந்த பயத்தில் ஃப்ரண்ட்டில் இருந்த அந்த அந்த ராட் இருக்கும் இல்லையா, அதை பிடிச்சதில்ல, என் கை சுளுக்கே பிடிச்சிக்கிச்சு கைஸ் நிஜமாவே. ஸோ என் பொண்ணு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. சப்போஸ் நீங்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா, நம்ம அரக்கோணத்தை சுற்றி இருக்கிறவங்க தக்கோலமில் போட்டிருக்கிறாங்க, கண்டிப்பாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குது காய்ஸ், நிஜம் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து காரில் போனாங்க, ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. பாப்பாவுக்கு வந்து எந்த ஒரு பயமும் கிடையாது. நாங்கள் நினச்சோம் குழந்தை கண்டிப்பாக பயப்பட்டு வந்துட்டு போக மாட்டான் அப்படின்னு. எங்கள் பாருங்க, எங்கள் மச்சினை கூட விசிட் பண்ணிட்டாரு, அவரும் வந்துட்டார் கடைசியில். இது வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ் எங்களுக்கும் அது அந்த செல்ஃபி ஸ்டிக்கில் நாங்கள் நின்றுது, அதுவும் ஃபஸ்ட் டைம் தான் எங்களுக்கு.
பாப்பா பால்ஸ் எல்லாமே. ஆனால் ரேட்டு காய்ஸ் எல்லாமே நிறைய ரேட்டு தான். இங்கே இப்போ இது வந்து பாப்பா செல்ஃபாகவே வந்து போட் வந்து அவளே வந்து ரைட் பண்ணணும். அவள் குழந்தைங்களாம் பண்ணணும். நாங்கள் இதையும் பண்ண மாட்டோம்னு நினச்சோம். ஆக்சுவலாக அதையும் அவள் பண்ணிட்டா. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, ஜாலியாக இருந்தது. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், ப்ரெக்னென்ட் லேடி வந்திருக்காங்க. நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஸ்வேதா, அவங்களும் வந்திருக்காங்க. அவங்களுடைய நம்ம சீமந்த வீடியோ கண்டிப்பாக சீக்கிரம் வரும்னு நினைக்கிறேன். அதையும் சீக்கிரம் பார்க்கலாம். அவங்க பாப்பாவையும் சீக்கிரம் நம்ம பார்த்துடலாம். காய்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கேமில் பர்டிகுலராக குழந்தைங்க விளையாட வைக்கும் போது கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. Because already ஒரு குழந்தை விழுந்துட்டாங்க. நம்ம பாப்பாவும் வந்து கொஞ்சம் கீழே இருந்து விழுந்துட்டாங்க. அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது மேலே வந்து நடக்கும்போது தான் வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைய பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பைக் ரைடும் போயிட்டாங்க பாப்பா. ஸோ அதை விழுந்துட்டாங்க இல்லையா, கொஞ்சம் ஒரு மாதிரி பயந்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் அனுப்பி வச்சோம். இங்கே பார்த்து ட்ராம்போலின் இதுலேயும் வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு ஒரு உஷாராக வந்து ப்ளே பண்ணுவேன். குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ளிப் ஆகும் நெக்கு, லெக்ஸ் எல்லாமே. இந்த கேம் ரொம்ப சூப்பராக இருந்தது காய்ஸ். எங்களுக்கு இந்த கவுண்டிங் பிரகாரம் வந்து எங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. பேஸ்கெட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க எங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபிஷ்ஷஸ் எல்லாம் பார்த்துட்டு வீடியோஸ் வந்து நம்ம எண்டுக்கு வந்தாச்சு. இது எல்லாமே ரியல் ஃபிஷ்ஷஸ் தான் கைஸ், எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ பிக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, take care.